வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
யூ ஷேப்ல இருந்தால் நாக்கு வைக்கிறதுக்கு இடம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம்.
ம். வி ஷேப்ல இருந்தா
வி ஷேப்ல இருந்தால் நாக்கோட பொசிஷன்
தடித்த நாக்கு மாதிரியே நீளமான நாக்கு அப்படிங்கிற பிரச்சனையும் இருக்கு. அதனால ஏதாவது
அந்த உமிழ்நீர் எவ்வளோ சுரக்கும் போது அந்த கிளாண்டு வீக்கமாகும்.
ஓகே.
பட் கிருமிங்கனால வந்து முகம் வீக்கம் வருது, அதெல்லாம் வந்து பல்ல காப்பாற்றுறது தான் பல் டாக்டரோட வேலை. அந்த சீழ் நிறைய பிடிச்சி பல்ல ஆட்டம் கொடுக்குது, அப்படி இல்லை கெட்டு போன வேர் இருக்குது, அப்படி இருக்கும்போது அது இந்த பல் எடுத்துட்டா எனக்கு வலி போயிடும்.
ம். ம்.
ஆக்சுவலாக பல் எடுத்துட்டா வலி போகிறதோட அதோட டேமேஜ்.
சரி, இப்போ குறட்டை பத்தி டீட்டெயிலாக பேசிட்டு இருந்தீங்க. படுக்கும்போது நாக்கு விழுகிறதுனால அது ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகி குறட்டை வருதுன்னு சொன்னீங்க. இப்போ நார்மலா நாக்குங்கிறது எந்த பொசிஷன்ல இருக்கணும்? பிரச்சனைக்கு இல்லாத ஒரு பொசிஷன்னா எது?
செல்ஃப் எக்ஸாமினேஷன். நாக்கு எந்த பொசிஷனில் இருக்கும்னா, நீங்கள் பேசும்போது நாக்கு மேல் பல்லு பின்னாடி ரெஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெஸ்ட் பொசிஷன்லேயும் அங்கே தான் ரெஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
மேல் பல்லோட பின் பக்கமாக ரெஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
யார் ஒருத்தர் டங் வந்து கீழ்ப்பல்ல ரெஸ்ட் ஆகுதோ அது பிரச்சனையாக இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
ஒன்று. ரெண்டாவது, நாக்கை ரிலாக்ஸ் பொசிஷனில் வச்சு பார்த்தீங்கன்னா பல்லோட இம்ப்ரெஷனே நாக்கில் இருக்கும்.
ம்.
எப்படி நம்ம டைட்டாக ஷூவோ இல்லை சாக்ஸ் டைட்டாக போட்டோம்னா அந்த எலாஸ்டிக் ஒரு மார்க் வருதோ, அதே மாதிரி பல்லோட இம்ப்ரெஷன் நாக்கில் இருந்தாலே அப்போ அந்த நாக்கு வைக்கிறதுக்கு உண்டான ஸ்பேஸ் இல்லைன்னு அர்த்தம்.
ஆமா. ஓ.
அப்போ தாடை குறுகி போயிருக்கு. சிம்பிளாக பார்த்தீங்கன்னா யாருக்கு தாடை வி ஷேப்பில் இருக்கோ, வாய் கண்ணாடியில் பார்த்தாலே தெரியும், we shape arch இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நாக்கு பொசிஷன் ப்ராப்ளம் வரும்.
ம்.
அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டங்கோட பொசிஷன் மாறும்போது இந்த கொரட்டக வாய்ப்பு வர்றதுக்கு நிறையவே இருக்குது.
ம். அதாவது கண்ணாடிலனா இப்படி சொல்றீங்களா? இந்த ஷேப் சொல்றீங்களா?
நம்ம கண்ணாடியில் நேராக வாய கண்ணாடியில் நேராக வச்சு பார்த்தாலே போதும்.
ம். ம்.
அண்ட் ரெண்டாவது, யாரோட ஜாவும் வந்து யூ ஷேப்பில் அழகாக இருக்கணும்.
ஓகே.
You ஷேப்பில் இருந்தால் நாக்கு வைக்கிறதுக்கு இடம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம்.
ம். வி ஷேப்ல இருந்தா
வி ஷேப்பில் இருந்தால் நாக்கோட பொசிஷன் மாறி இருக்குன்னு அர்த்தம்.
Okay. Okay.
Simple. நீங்கள் நாக்கு போய் பார்க்க, மெயினாக நாக்கு பார்க்கும்போது கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க.
ம்.
நாக்கு நீட்டி பார்ப்பாங்க, உள்ளே வச்சு பார்ப்பாங்க. ஜா சைஸ், ஜா வீல வி ஷேப்பில் இருக்கா யூ ஷேப்பில் இருக்கா, இதை மொத்தம் பார்த்தா போதும். அதை வச்சு உங்கள் டங்கோட பொசிஷன் தெரிஞ்சு போயிடும்.
சில பேரோட நாக்கு தடித்த நாக்கா இருக்கும், பெரிய நாக்கா இருக்கும். அப்பெல்லாம் இடம் இல்லாம தானே இருக்கும். என்ன பண்றது அதுக்கு?
யார் யாருக்கெல்லாம் அப்படி இருக்குன்னா, இந்த தைராய்டு பேஷண்ட், டயபிட்டிஸ் பேஷண்ட், அவங்களுக்கு அந்த எனி எண்டோக்ரைன் ப்ராப்ளம் இருந்தால் நாக்கு தடி தடிமானம் ஆகிடும்.
ஆ. ம். ஓகே.
அந்த நாக்கு தடிசானது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, எக்ஸசைஸ் பண்ணி கம்மி பண்ணலாம். பட் ஆனால் வந்து ரூட் காஸ், இந்த தைராய்டு ப்ராப்ளமோ இல்லை உங்களோட டயபிட்டிஸ் ப்ராப்ளமும் கம்மி பண்ணும்போதே எக்ஸசைஸ் பண்ணும்போது நாக்கு ஒல்லி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
ஆனால் எல்லா தடித்த வாயும் நாக்கும் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்ளம் இல்லை.
ம்.
நம்மளோட தாடையோட ஷேப்பு தான் இம்பார்ட்டன்ட்.
ஓகே.
நாக்குக்கு கரெக்டான ஸ்பேஸ் இருக்கா, அது இருந்தாலே போதும்.
ஓகே. இப்ப தடித்த நாக்கு மாதிரியே நீளமான நாக்கு அப்படிங்கிற பிரச்சனையும் இருக்கு. அதனால ஏதாவது ப்ராப்ளமா?
அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகே.
நீளமான நாக்குக்கும் தாடை அகாமடேட் பண்ணும் அந்த நாக்கை.
ஓகே. இப்போ எனக்கு இன்னொரு கேள்வி Doctor. இப்போ இந்த சொத்தப்பல் விஷயம் பேசிட்டு இருந்ததுக்கு முன்னாடி அதன் மூலமாக ஒரு கிருமி வந்து போய் ஆஹ் சுரப்பி நாளங்கள்ல, எச்சில் சுரப்பி நாளங்கள்ல அடைச்சிக்குது, இதனால முகவீக்கம் ஏற்படுதுங்கிறதெல்லாம் இந்த ஒரு காரணங்களாலயா, பல் பிரச்சனையின் காரணமாகவா?
அது ஒன்றும் டாக்குமெண்ட் ஆகலை.
ஓகே.
பல்லோட கிருமியும், அதாவது என்ன கதைன்னா கால்குலஸ் ஃபார்ம் ஆகும்னுவாங்க.
ம்.
அதாவது நம்ம சலைவால கால்சியம் இருக்கலாம், அது அதிகமாக இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த உமிழ்நீர் சுரக்கிற கிளாண்டில் அடப்பு ஏற்படலாம்.
ம்.
அப்போது வந்து அந்த கிளாண்டு வீக்கமாகும்.
ம்.
அப்போது அதை அதுக்குண்டான அந்த அடப்பை எடுத்துட்டு ஃப்ரீயாக விட்டாலே போதும். அந்த உமிழ்நீர் எவ்வளோ சுரக்கும் போது அந்த கிளாண்டு வீக்கமாகும்.
ஓகே.
பட் கிருமிங்கனால வந்து முகம் வீக்கம் வருது, அதெல்லாம் வந்து
கால்சியம் அதிகமா இருக்கிறதுனால அப்படி இருக்குன்றீங்க.
சம் பீப்புள்
ஓகே.
சலைவால கால்சியம் இருக்கும், அதனால தான் டாட்டார்னு சொல்லுவோம்.
ம்.
அது ஃபார்ம் ஆகுறது. சில பேருக்கு அதிகமாக ஃபார்ம் ஆகும்.
Okay okay.
And very ரேராக அந்த கிளாண்ட் அடப்பு ஆகிறது.
ஓகே ஓகே.
ஆயிரத்தில் ஒருத்தருக்கு அப்படி ஆகலாம், அடப்பு ஆகிறது.
ஓகே.
அப்போ ஆகும்போது அந்த கிளாண்ட் வீக்கமாகும்.
ம்.
இது கரெக்டாக பார்த்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணாலே போதும்.
ஸோ இதுக்கும் பல் பிரச்சனைக்கும் காரணம் இல்லை.
காரணம்
Doctor, இப்போ என் ஃப்ரெண்டோட அப்பா ரீசெண்டாக வந்து ஒரு பல்ல பிடுங்கி ஒரு அலைன்மெண்ட்லாம் பண்ணாரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு நபர். இப்போ அவரு அந்த பிரச்சனை பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் இரண்டு வாரத்திலே வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டார். இப்போ நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க அந்த பல்லுக்கான நரம்பும் இதயத்துக்கான நரம்பும் ஒரு இடத்துல போ கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கும் அதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா?
நிச்சயமாக. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பல்லு வலி வரும்போது one of the symptoms for cardiac problem.
ம்.
அது நிறைய பேருக்கு தெரியாது, பல்லு தானே நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் யூஸ்வலாக இந்த பல்லு வலியை பெயின் கில்லர் போட்டு கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க.
ம்.
ஆனால் அது ஒரு அலாமுன்னு க கண்டுபிடிக்க மாட்டாங்க.
ம்.
இப்போ சப்போஸ் அந்த மாதிரி பேஷண்ட்டு வராங்கன்னா first complete medical checkup, E C G, echo and cardiology opinion and history of cardiac problem, இதெல்லாம் கேட்டுட்ட பிறகு, அதனால் இந்த கார்டியாக் ப்ராப்ளம் இருந்தால் நம்ம பல்லு ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடாதுன்னு இல்லை. இந்த ரெக்கார்ட்லாம் கரெக்டாக இருக்கா, கார்டியாலஜிஸ்ட் அப்ரூவல் கொடுக்குறாரு, கார்டியாக் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு யூஸ்வலாக one hour before procedure prophylactic antibiotic கொடுப்போம்.
ம்.
அப்படி கொடுக்கறதுனால என்ன ஆகும்னா, நம்ம பிளட் ஸ்ட்ரீம் ஃபுல்லாக அந்த ஆன்டிபயோட்டிக் இருக்கிறதுனால யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா பல்லுலேருந்து இன்ஃபெக்ஷன் பாடி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கும். மோஸ்ட்லி அக்குமுலேட் ஆகிறது இந்த ஹார்ட் மசில்ஸ்லேயும் முட்டிலையும் நீலையும் தான் ஜ போய் நல்லா இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ இந்த ஆன்டிபயோட்டிக் கொடுக்கறதுனால அந்த பிளட் ஸ்ட்ரீம் ஃபுல்லாக ஆன்டிபயோட்டிக் இருக்கும்போது பல்லு எடுக்கும்போது அந்த இன் கிருமிகள் பிளட் ஸ்ட்ரீமில் போகாது. போகலைன்னா அந்த சப் அக்யூட் எண்டோகார்டைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது இந்த பல்லு எடுத்த பிறக்கும் ஹார்ட் அட்டாக் வர்றது த தவிர்க்கும்.
ஓகே. ஒரு வேளை இதுவும் ஒரு காரணமா இருக்கலாம் அப்ப அவருக்கு.
இருக்கலாம்.
ஓகே.
ஆனால் ப்ரிகாஷனாக பண்ணால் எதுவுமே ப்ராப்ளம் கிடையாது.
பட் ஆனா இதை கவனிச்சு பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு வேளை இது வராம தடுத்திருக்கலாமா?
இதுதான் ஒரு ப்ரோட்டோகால்.
ஓகே.
யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஏஜ்டு பர்சன் எப்பவுமே வந்து பல்ல மட்டும் பார்க்காம அந்த பல்ல பாடியோட கனெக்ட் பண்ணோம், அவர் என்ன ஸ்டேட்டஸில் இருக்கார்.
ம்.
ஜென்ரலாகவே ஏஜ்டு பர்சனுக்கு எல்லாருக்குமே ஒரு கார்டியாக் ஒப்பீனியன் எடுத்துட்டு பண்ணுறது பெட்டர்.
எடுத்துட்டு தான் பண்ணியிருப்பாங்க. பட் ஆனா அவர் அதை சொல்லிட்டே இருந்தாரு, எனக்கு இந்த அலைன்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, ஒரு டிஃப்ரெண்டா இருக்குங்கிற மாதிரியே ஃபீல் பண்ணிட்டு இருந்திருக்காரு போல. Doctor, இப்ப நிறைய பேருக்கு ஏதாவது ஒரு பல்லு வலி வந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், ஐயோ Doctor இது அடிக்கடி இந்த பல்லு வலிக்குது, அந்த பல்லை எடுத்துருங்களேன் அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைமைக்கும் டா வந்து பா பேஷண்ட்டை நீங்க பார்த்துருப்பீங்க இல்லையா? இப்ப எடுத்த உடனே பல்லை எடுத்துடலாமா? பல்லு வலிக்குது இந்த பல்லை எடுத்துருங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க?
அதாவது என்னென்னா simple as simple as that. நான் முன்னரே சொன்ன மாதிரி ஆண்டவன் படைச்சது எதுவுமே எக்ஸ்ட்ராவாக படைக்கல.
ம் ம்
பல்லோட முக்கியத்துவம் உடம்புல இருக்குது, அதுக்குன்னு ஒரு அவசியம் இருக்குது. பல்லு அனாவசியமாக எடுக்கிறது அது தவிர்க்கலாம்.
ம் ம்
அதாவது இப்போ பல் Doctor இருக்கான்னு வச்சுங்களேன், பல்லு எடுக்கக்கூடாது,
ம்
பல்லை காப்பாற்றுறது தான் பல் டாக்டரோட வேலை.
ஓகே.
பட் ஆனால் பேஷண்ட் பல் எடுக்கிற ஸ்டேஜில், அதாவது அந்த சீழ் நிறைய பிடிச்சி பல் ஆட்டம் கொடுக்குது, அப்படி இல்லை கெட்டு போன வேர் இருக்குது, அப்படி இருக்கும்போது அது எடுக்கணும்.
ம் ஓகே.
எடுத்துட்ட பிறகு அந்த இடத்துல வேற பல்லை கட்டிட்டு பேஷண்ட்டை சாப்பிட வைக்கணும்.
ம் ஓகே.
நான் ஆல்ரெடி சொன்ன பிறகு பல்லு நம்ம நரம்பு மண்டல சேஃபாக வச்சுக்கிறது.
ஓகே.
பல் Doctor பல்லு அனாவசியமாக எடுக்க வேண்டாம்.
ம்
பட் ஆனால் அந்த பல்லை காப்பாற்ற முடிஞ்சால் காப்பாற்றலாம், காப்பாற்ற முடியலன்னா எடுத்துட்டு பல்லை கட்டுறது ரொம்ப அவசியம். ஆனால் சில பேர் பேஷண்ட்டெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, வலி இந்த பல் எடுத்துட்டா எனக்கு வலி போயிடும்.
ம்
ஆக்சுவலாக பல் எடுத்துட்டா வலி போகிறதோட அதோட டேமேஜ் இன்னும் நாலஞ்சு பல்ல டேமேஜ் ஆக்கி விட்டுரும்.
ம்
அதனால் கூடுமான வரையும் அறிவுரை என்னன்னா பல்லை காப்பாற்றுறதே பெட்டர்.
இப்போ பல்லு அன்கிளீன்டா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நான் அதை ஐடென்டிஃபை பண்றேன், ஏதோ ஒரு துர்நாற்றமோ இல்ல பல்லுல பசை உணர்வோ ஏதாவது இருக்குன்னா அதை எப்படி Doctor கிளீன் பண்றது?
பேசிக்காக பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து இப்போ பல் டாக்டர்கிட்ட போகும்போது அந்த டாட்டார்னு சொல்லுவோம், கால்குலஸ் சொல்லுவோம்.
ம்.
அதெல்லாம் சாதாரணமாகவே அல்ட்ராசோனிக் கிளீனிங்லாம் லேசர் ஸ்கேலிங்கில் பண்ணிக்கலாம்.
ம்.
ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே எல்லாரும் பல் டாக்டர் போய் விசிட் பண்ணணும்.
ம்.
சில பேர் பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு வா அந்த அளவுக்கு அழுக்கு சேர ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
ஒரு வாட்டி க்ளீன் பண்ணாலே தெரிஞ்சிடும் நீங்கள் எந்த ஸ்டேட்டஸில் இருக்கீங்க.
ம்.
நீங்கள் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி வரணுமா இல்லை வருஷத்துக்கு ஒரு வாட்டி.
ம். ம். ம்.
ஸோ அந்த பிளான் பிரகாரம் போய் பல்ல சுத்தம் பண்ணால் மட்டும் போதும்.
ம்.
அப்புறம் இந்த ப்ரஷிங்னு சொல்லும்போது ரெண்டு வேளை ப்ரஷ் பண்ணால் பல்லு டேமேஜ் அதிகமாகும். ஒரு வேளை ப்ரஷ் பண்ணால் போதும்.
ம்.
இன்னொரு வேளை வந்து வாட்டர் ஃப்ளாசர்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
அந்த வாட்டர் ஃப்ளாசர் யூஸ் பண்ணும்போது ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் பல்லு சுத்தமாக வச்சுக்கும்.
ம்.
மீதி வருஷத்துக்கு ஒரு வாட்டி இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி பல் டாக்டரை பார்த்து போயிட்டு சுத்தம் பண்ணிக்கிறது ரொம்பவே அவசியமானது.
ம்.
ஒரு ஈரில் அழுக்கு சேரும்போது அதை அப்போவே க்ளீன் பண்ணிட்டோன்னா சரியாக போயிடும்.
ம்.
நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி க்ளீன் பண்ணேன், பத்து வருஷத்துக்கு முன்னாடி க்ளீன் பண்ணேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா அழுக்கு சேர சேர என்ன ஆகும்னா ஈர் முதல்ல இறங்க ஆரம்பிக்கும். ஈரை சுற்றி உள்ள எலும்பு அரிச்சு போயிடும்.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
இதுவே என்ன பண்ணுவாங்க, தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. பல்லுக்கு அந்த எலும்பு அரிச்சு போன இடத்துலலாம் அழுக்கு போய் சேர்ந்துரும்.
ஓகே.
அந்த அழுக்கை க்ளீன் பண்ணும்போது நிறைய கேப் வந்துடும்.
ம்.
இது வந்து தப்பான புரிதல் மக்களிடையே. பல்லு க்ளீன் பண்ணால் கேப் நிறையா வந்துடும்
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
ஒன்று. ரெண்டாவது பல்லு உடஞ்சிரும். பல்லு அவ்வளோ ஸ்ட்ராங்கானது, உடையவே உடையாது. அதனால் என்ன பண்ணும், ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி வருஷத்துக்கு ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்குன்னு ஒரு செய்முறை, நீங்கள் எப்படி பல்லு சுத்தமாக வச்சுக்கணும் ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணால், நீங்கள் டெய்லி குளிக்கிற மாதிரி நீங்கள் டெய்லி பல்லை மெயின்டைன் பண்ணால் லைஃப் லாங் உங்கள் பல்லு உங்கள் வாயில் வயசானாலும் நல்லபடியாக இருக்கும்.
Super doctor. நீங்க ப பிரஷ் பண்ணா அது பல் தேய்மானம் இருக்கும்னு நீங்க சொன்னீங்க இல்லையா? இருமுறை பிரஷ் பண்ணா. இப்ப நான் மவுத் வாஷ் யூஸ் பண்ணிக்கிறேன், எனக்கு பிரஷிங் வந்து பிடிக்கல அப்படின்னா மவுத் வாஷ் யூஸ் பண்ணி நம்ம பல்ல கிளீன் பண்ணிக்கலாமா?
ஆக்சுவலாக மவுத் வாஷுங்கிறது வந்து எப்போ யூஸ் பண்ணணுன்னா கம்ஸில் இன்ஃபெக்ஷன் இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் தான் யூஸ் பண்ணணும்.
ஓகே.
பேசிக்காக மவுத் வாஷ் யூஸ் பண்ணிங்கன்னா நான் சொன்ன மாதிரி சலைவால நல்ல கிருமிங்கெல்லாம் இருக்குது.
ம்ஹ்ம்.
அது ஹீலிங் பொட்டென்ஷியல் இருக்கிற க கிருமிகள்.
ம்.
நீங்கள் மவுத் வாஷ் யூஸ் பண்ண பண்ண என்ன ஆகும்னா உங்களோட அந்த நல்ல கிருமிங்கெல்லாம் போயிடும்.
ம்.
நீங்கள் வாய் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு நினச்சிட்டு இருப்பீங்க, பட் நல்லது பண்ணுற கிருமிங்க போயிடுச்சுன்னா அந்த நல்ல கிருமிங்க டைஜஷனும் ஹெல்ப் பண்ணுது.
ம்.
கூடுமான வரையும் மவுத் வாஷ் வந்து அதனால தான் எல்லா மவுத் வாஷும் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி எம்எல்க்கு மேலே கிடைக்காது.
ஓகே.
Intend to do only four to five days தான் மவுத் வாஷ் யூஸ் பண்ணணும்.
ஓ!
ஆனால் மக்கள் நிறைய பேர் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு சொல்லிட்டு நைட் ஃபுல்லாக யூஸ், அதை யூஸ் பண்ணவே கூடாது.
அடிக்கடி யூஸ் பண்றதெல்லாம் நான் பார்க்கிறேன். இப்ப அடிக்கடி கை கழுவுற மாதிரி, அடிக்கடி மவுத் வாஷ் யூஸ் பண்ணி வாய் கொப்பளிக்கிறதையும் நான் பார்க்கிறேன் Doctor. என் ஃபிரெண்ட்ஸ்ல சில பேர் பண்
வெறும் வாய் கொப்பளிச்சா போதும்.
ஓகே.
அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் சொன்னதுக்கு வெளியே போயிட்டு வந்தால் காலை கழுவணும், சாப்பிட்ட பிறகு வாய் கொப்பளிக்கணும், இது ரெண்டு பண்ணாலே ஆரோக்கியமாக இருக்கும்.
ஓகே.
மவுத் வாஷ்லாம் தேவையில்லை. Mouth wash under the instruction of dentist professional சொல்லும்போது யூஸ் பண்ணால் போதும். அதை தாண்டி கண்டினியூஸாக யூஸ் பண்ணுறதுக்கு நல்லதில்லை.
ம். இப்போ நீங்க சொன்னீங்க எலும்பு அரிப்பு, அத கிளீன் பண்றதுனால கேப் அதெல்லாம் சொன்னீங்கல்ல. இப்போ அ ரத்த கசிவு ஏற்படுது அப்படிங்கிறதுக்கும் காரணமாக இதெல்லாம் இருக்குமா?
இருக்கலாம். அதாவது என்னென்னா, ரத்த கசிவுங்கிறது முதல் காரணம் வந்து இந்த டாட்டார் கால்குலஸ், அது ஒன்று. ரெண்டாவது காரணம் வந்து ஈரோட பல் இணையாதது, ஈர் ரொம்ப வீக்காக இருக்குன்னு.
ம்.
வெரி ரேர்லி இந்த பிளட் கேன்சர்லாம் பார்த்தீங்கன்னா ரத்த கசிவு வரத்துக்கு வாய்ப்புங்க இருக்குது.
ம்.
அதுக்குன்னு எல்லாரும் நம்ம ரத்த கசிவு வந்த உடனே எனக்கு பிளட் கேன்சர் இருக்குன்னு நினச்சிடக்கூடாது.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
Very rarely. ஆனால் பேசிக்காக எல்லாருக்குமே வர்றது வந்து அழுக்குனாலையும் அப்புறம் ஸ்ட்ரெஸ்னாலையும் வரத்துக்கு உண்டான வாய்ப்புங்க இருக்குது.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.